உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே ஆயிட்டிருக்காங்க, ஏழைகள் ஏழைகளாகவே ஆயிட்டிருக்காங்க. இதுதான் இன்றைய நிலை. இப்போ இது எப்படி மாறும் அப்படின்னா, அந்த சமமாக வந்து பொருளாதாரம் வந்து இருக்கான்னா ஏன் இல்லை அப்படின்னா, நமக்கான அரசுன்னு ஒன்று இருக்குது. இப்போது அந்த அரசு ஒரு வரி விதிக்குது, இன்கம் டேக்ஸ் அப்படின்னு இருக்குது. அந்த இன்கம் டேக்ஸை மாத வருமானம் குறிப்பிட்ட அளவிற்கு மேலே உள்ளவர்கள் சரியாக செலுத்துகிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இல்லை. அது எந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், ஒரு சில அரச அரசியல்வாதிகளாக கூட இருக்கட்டும். அந்த அரசியல்வாதிகள் கூட ஒரு பினாமி மாதிரி ஒரு ஆளை வச்சு அவர் பேரில் ஒரு தொழிலை பண்ணி இப்படி எல்லாமே வந்து தனி உடைமையை பாதுகாக்கிற செயலில் தான் எல்லோரும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்வி. இது வந்து இதுக்கு இன்னும் விடையே தெரியாமல் தான் இருக்குது. கருப்பு பணத்தை எப்படி வந்து வெள்ளை பணமாக மாற்றி அது அரசுக்கு போய் அது வந்து மக்கள் நல திட்டமாக வந்து மக்களுக்கு, எளிய மக்களுக்கு பயன் வாழ்வாதாரம் வாழ்வதற்கு, அவங்க வாழ்வதற்கான வழியை செய் செய்யணும். அதுதான் அது அதுக்கு தான் அந்த இது. ஆனால் அது நடக்குதான்னா அது இல்லை. ஆனால் இந்த வருமான வரி ஏய்ப்பு செய்வது அப்படிங்கிறது நாட்டுக்கு செய்கிற துரோகம், எளிய மக்களுக்கு செய்கிற நே துரோகம், மக்களுக்கு நேரடியாக செய்கிற அது பாவம். இப்படி தான் இந்த பார்க்கப்படுது. நடிகர் விஜய் அவர்கள் ஒன்றரை கோடி ரூபா வரி ஏய்ப்பு செய்துட்டார்னு வருமான வரித்துறை வந்து குற்றச்சாட்டு இது பண்ணி உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது விஜய் மேலே தான் தப்பு, அவர் வந்து அந்த ஒன்றரை கோடி ரூபா வந்து கட் நிச்சயமாக கட்டாயமாக செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வருமான வருமான வரி செலுத்துறது எவ் செலுத்தாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாவம்னு எல்லாருக்கும் தெரியும். மக்களுக்கு நேரடியாக செய்யக்கூடிய அது பாவம், அது அது தவறு. இப்போது பல கோடி ரூபா பல கோடி ரூபா சம்பளம் வாங்குற இவர் இந்த ஒன்றரை கோடி ரூபாயை மக்களுக்கு ஏய் ம மக்களிடம் ஏய்க்க முற்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏன் மற்றவங்க பண்ணால் பரவாயில்ல, ஆனால் நான் மக்களுக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் விஜய் உங்கள் விஜய்ன்னு சொல்லிவிட்டு பாட்டெல்லாம் பாடிவிட்டு இப்படி பண்ணால் அது தப்பு இல்லையா? இன்னொன்று, இந்த உங்களோட அரசியலை பாருங்கள். இந்த திராவிட அரசியல் என்ன பண்ணோம்னா, அவருக்கு ஒரு பினாமி கட்சி, திராவிடத்தோட திராவிடத்தோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தவெக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எப்போவுமே சினிமாவுக்கும் திராவிடத்துக்கும் தொடர்பு நிறையா இருக்கும். இப்போ ரசிகனை வந்து அப்படியே தொண்டனாக மாற்றுறது. இப்போ வந்து இப்போ உடனே வந்து சீமான் வந்து சினிமாவிலேருந்தே வந்தாருன்னு சொல்லுவீங்க. சினிமாவில் சினி இயக்குனர் சீமான்னா பல பேருக்கு தெரியாது. இப்போ அதுக்கப்புறம் அவர் கத்தி பேசி கொள்கை கோட்பாடு தமிழ் தேசிய சித்தாந்தம்னு சொல்லி பேசி அவர் வந்து அதை அதனால் அடையாள ப அடையாளம் தெரியுது அவர் சீமான் சீமான் அண்ணன். ஆனால் மற்றவர்கள் வந்து ஒட்டுமொத்த ரசிகனையும் அப்படியே தொண்டனாக்குறான். இது ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போ தொடர்ந்து இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்து அடுத்து நம்ம நம்மளோட தலைமுறை, அடுத்த வர தலைமுறை இருக்குல்ல, அதுக்கு கீழே அது யாருக்கு கீழே வாழணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்போ ஒரு சி ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்பநிதி அவர்கள் அவர்கள் வந்து சினிமா துறைக்கு வந்துட்டாங்க இப்போது. அதே மாதிரி விஜயுடைய பையன் ஜேசன் சஞ்சய் அவரும் வந்து இப்போ சினிமா துறைக்கு வந்துட்டாப்புல. பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த தலைமுறை இருக்குல்ல, இதை வந்து நம்ம யார் கையில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் சிந்திக்கணும். எப்போவுமே சரி, அதாவது வந்து ஒரு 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 ஒற்றை தலைவனை நம்பி ஒரு கட்சி உருவாகுது அப்படின்னா அது வந்து சரியாக இருக்காது. ஏன்னா ஒரு கொள்கையை பின்பற்றி போனால் தான் அது எப்போவுமே அந்த தத்துவங்கள் தான் என்றைக்குமே நிற்கும். அப்படிங்கிறதுனால எப்போவுமே ஒற்றை தலைமை பின்னாடி போகிறது வந்து ஒரு அந்த ஒரு தரக தரகு வேலை பார்க்கக்கூடிய தலைவனை தான் உருவாக்கும். ஆனால் கொள்கை சார்ந்து ச பய பயணிக்கிற தலைவனை பின்பற்றும் போது தான் அது வந்து அது அடுத்த நிலைக்கு மாறும். அறம் சார்ந்த விடயங்கள் இங்கே நடக்கும். அப்படிங்கிறதுனால வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் வெல்லட்டும் விவசாயி.